மத்திய நிதிநிலை அறிக்கையில் தமிழகத்தை முற்றிலுமாக புறக்கணித்த மத்திய அரசை கண்டித்து சென்னை வண்ணாரப்பேட்டை தபால் நிலையம் அருகே இடதுசாரி கட்சிகள் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் திடீரென ரகளை ஏற்பட்டது. தபால் நிலையத்தை நோக்கி இரும்பு கம்பி வேலிகளை தாண்டி முன்னேறி சென்ற மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இளைஞர்களை அக்கட்சியின் நிர்வாகிகள் தடுத்து நிறுத்தினர். இதனால் தபால் நிலையம் தாக்கப்படாமல் தப்பியது. இதன் பின்னர் தபால் நிலையத்தை போலீசார் இழுத்து பூட்டினர். அடுத்தடுத்து நடந்த ரகளையால் அந்த பகுதி பெரும் பதட்டத்தில் ஆழ்ந்தது. இன்னொரு பக்கம் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவர்கள் உடல் முழுவதும் நாமம் பூசி கோவிந்தா கோவிந்தா தமிழகமே கோவிந்தா என்று கோஷமிட்டு பேருந்துகளை தடுத்து நிறுத்தி போராட்டம் நடத்தினர். இதன் காரணமாக சுமார் ஒரு மணி நேரம் அந்த பகுதியில் போக்குவரத்து முடங்கியது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில உறுப்பினர் ராமகிருஷ்ணன், மாநில செயற்குழு உறுப்பினர் லோகநாதன், திருவொற்றியூர் கவுன்சிலர் ஜெயராமன், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மாநில துணை செயலாளர் மு வீரபாண்டியன், மாவட்ட செயலாளர் வேம்புலி வெங்கடேஷ், நாற்பத்தி இரண்டாவது வார்டு கவுன்சிலர் ரேணுகா, ஏஐடிசி மாவட்ட செயலாளர் குப்பன், பகுதி செயலாளர்கள் ஜெய்சங்கர், அண்ணாதுரை, ஜெயராமன் மற்றும் தபால் தையல் கலைஞர் கே ஏ ராமலிங்கம் உள்ளிட்ட நூற்றுக்கணக்கானவர்கள் கலந்து கொண்டனர். இந்த மறியல் போராட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் கைது செய்யப்பட்டு மண்டபம் ஒன்றில் தங்க வைக்கப்பட்டனர். மத்திய அரசை கண்டித்து மாநிலம் முழுவதும் இடதுசாரி கட்சிகள் இன்று மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.